Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ரூபா. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினோரு மணிக்கு காலையில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து ரூபாய் இன்னைக்கு மட்டுமே. காலையில பதினோரு மணிலேருந்து பதினோரு மணிக்கு இருந்த ரேட்டை விட மூணு மணிக்கு நூத்தி பத்து ரூபா ஒரு கிராமுக்கு ரேட் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சயதிருதியை ஒரு கிராம் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இருபது பைசா வெள்ளியோட ரேட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலையும் அதிகரிச்சிருக்கு, வெள்ளி விலையும் அதிகமாகவே அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். இந்த மாதம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி சில வீடியோல சொல்லியிருந்தேன். அது வந்து கண்டிப்பா இந்த மாசத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி விலையும் தொண்ணூறை தாண்டும்னா அது தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு. அதுவும் தொண்ணூத்தஞ்சு ரூபாயில தான் போய் நிற்குங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ரேட்டு குறையுதுன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது இன்னைக்கு ரேட்டு. நாளைக்கு ரேட்டு குறையுதுன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி நானூறுக்கோ ஆறாயிரத்தி முந்நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ரேட்டு அதிகரிச்சு அதிகரிக்குதுன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது இன்னைக்கு இருக்கு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.